நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்னென்னா, டிஆர்பி வெப்சைட்டில் முக்கியமான ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஇஓ ரிசல்ட், சரிங்களா? ஃபைனல் ஆன்சர் கீ வந்து விட்டுருக்காங்க டிஆர்பி வெப்சைட்டில். இதுதான் முக்கியமான தகவல், ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். பாருங்கள், பிஇஓ ரிசல்ட்டு விட்டுருக்காங்க, சரிங்களா? நீண்ட நாள் எதிர்பார்த்துருப்பீங்க ஃபைனல் கீ எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு உண்டான ரிசல்ட்டு விட்டுருக்காங்க, சரிங்களா? எனவே தேர்வு எழுதிய நண்பர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். பாருங்கள், Block Educational Officer release of examination result, சரிங்களா? நீங்கள் வெப்சைட்டில் உங்களுடைய ஆன்சர் கீயை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி எல்லாம் ஃபைனல் ஆன்சர் கீ வந்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? பாருங்கள், final answer key A series, click here view status objection, click here view part A result, part B result, சரிங்களா? அதே போல் list of candidate not consider for evaluation அது ஒன்று கொடுத்துருக்காங்க, சரிங்களா? நிறைய பேருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், சரிங்களா? அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறேன். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து தெரிஞ்சு டவுன்லோட் மாதிரி அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கீ கிடைக்கும், சரிங்களா? அதே போல் ஒன்றையும் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும், சரிங்களா? கன்சிடர் பண்ணாத எவாலுவேஷன், சரிங்களா? Incomplete invalid darkening of booklet series இந்த கன்சிடர் பண்ணாத அந்த வேல்யூவேஷன் பண்ணாத அவங்களுடைய நம்பர்லாம் யார் யாருக்கு வேல்யூவேஷன் பண்ணல அப்படின்றது, சரிங்களா? ஃபைனல் ஆன்சர் கீ இது, சரிங்களா? உங்களுக்கு அப்போ எவ்வளோ அப்படின்றது உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுடைய ஸ்கோர் என்ன அப்படிங்கிறது நல்லா தெரியும், சரிங்களா? இதான் டிஆர்பிலேருந்து வந்திருக்கக்கூடிய முக்கியமான செய்தி. அதோடு இதை ஒரு லைக்கும் பண்ணிடுங்க இந்த வீடியோவுக்கு, சரிங்களா? அடுத்தடுத்து வரக்கூடிய தகவலும் உங்களுக்கு உடனடியாக வரும். நன்றி.